நகரசபையினால் புதிதாக மரக்கறி சந்தை, மீன் சந்தை வீதிகள் அமைக்கப்பட்டு இடமாற்றப்பட்டிருந்தது. புதிய மரக்கறி சந்தை போதிய வசதிகளற்ற நிலையில் அமைய பெற்றுள்ளதுடன் வியாபார நடவடிக்கைகள் போதாமையாக இருப்பதாக வியாபாரிகள் பலமுறை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் பெய்து வரும் மழை வெள்ளம் புதிய மரக்கறி சந்தை வளாகத்தில் நிரம்பி வழிந்து பவுசர் மூலமாக மழை வெள்ளம் வெளியேற்றப்பட்டது. இதையடுத்து மரக்கறி வியாபாரிகள் மரக்கறி சந்தையை நவீன சந்தை பழைய கட்டிடத்திற்கு தாமாகவே சென்று வியாபாரத்தை ஆரம்பித்துள்ளனர்.
இருக்குது. அங்கே இருந்து இவ்வளோ முதல்ல கொடுத்து வியாபாரம் இல்லை. பஸ்ஸை நம்பார கிழக்கு நாட்டு ஜனத்தை நம்பி தான் நாங்கள் இருக்கிறாங்க. அது ஒரு கொஞ்சம் வார இல்லை. ஏன்னா சாமான் தூக்கி கொண்டு வர கரெக்டாக பெருமை பஸ் போடும். 20 நிமிஷம் தான் அந்த பஸ் நிற்கும். அதுக்கிடையில இங்கே வந்து சாமான் பண்ணி கொண்டு வர இங்கே வேறு பஸ் போடும். அதுக்காக வாரேன். எந்த விதமான வசதிகளும் ஒன்றும் இல்லை. தண்ணி நிற்குதுன்னு நுழம்பு கடிக்குது. அதனால் வருத்தங்கள் நான் அங்கே போயிருந்தோம்னா வருத்தம் தான் வரும். பின்னால் சுடலை சுடலைக்கிறாங்க. சுடலை காற்றே எங்களுக்கு சுவாசிக்கக்கூடாது.
ஜனங்களுக்கு வர வரையெல்லாம் சுகமாக கிடக்குது. வார சனங்கள் சாமான் பண்ணி கொண்டு போகுது. எங்களுக்கு எங்களை எந்த மாதிரி பிரச்சனையும் இல்லை. இதில் வார ஆள் ஜனம் அது எல்லாம் சந்தோஷப்படுது. இதில் வந்து கேட்க ஆட்களுக்கு வர வார சனங்கள்லாம் நடந்து வரையில்லாது நடந்து வரையில்லாதுன்னு இருக்குது. இதில் கிட்ட எனக்கு யாரு சந்தை எல்லாம் கிட்ட அப்போ பிரச்சனை இல்லை. சந்தை சந்தோஷமாக வாங்கிட்டு போவாங்க ஜனங்கள். வார சனங்களும் சந்தோஷப்படுது. சந்தை வந்தால் கூட சந்தோஷப்படுவார் ஜனங்கள்.
நாங்கள் இங்கே இருந்தால் முளைக்கிறாங்க. அங்கே போய் எந்த பிரயோசனமும் இல்லை. கையில் இருந்த காசோட தான் கொடுத்தது. போடுறதுக்கான இடம் இல்லை. சாமான் போடுறதுக்கு அது புதுசாக வந்த ஆட்களுக்கு சந்தையை முழுக்க கொடுத்துட்டு எங்களை கொண்டு பின்னுக்கு போட்டு நாங்கள் இவ்வளோ பட்ட பாடு. உண்மையிலே இங்கே வந்தால் எங்களுக்கு சந்தோஷம். நாங்கள் என்ன செய்கிறது? நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் இதை நம்பி தான் நாங்கள் இந்த வாழ்க்கை போய் கொண்டு என்ன செய்வாங்க? அப்போ எங்களுக்கு இது சரி. ஆனால் எல்லாருமா சேர்ந்து நிரந்தரமாக எங்களுக்கு இருக்க விட்டால் சரி.
சபையிலே ஆடி மாதம் முடிவெடுத்தது வேலை கொண்டு வாரான்னு சொல்லி இதுவரையாச்சும் ஒன்றும் வரையில. பிறகு அன்றைக்கும் இங்கே சொல்லிட்டு வருவினம் வந்து வரையில. இது எங்கென்ன முடிவு? இதுதான் எங்களுக்கு சந்தை, இதுதான் எங்கள்கிட்ட பிரச்சனை.
நாங்கள் எங்கள் இடத்துக்கு திருப்பியும் வந்து இருக்கிறபடியாக சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. அங்கே இருந்து வியாபாரங்கள் இல்லை, அங்கே ஒரே சாமான்கள் வேண்ட விடுற இல்லை, விற்க விடுற இல்லை, பெரிய இல்லை. அங்கே வியாபாரம் இல்லாததால் அரைவாசி வீட்டை இருந்துட்டு இப்போ தான் நிம்மதியாக எங்கள் இடத்துக்கு வந்து இருந்திருக்கிறோம். சந்தோஷமாக இருக்குது.
எங்களுக்கு சந்தை இங்கே வந்தது பல சந்தோஷம். அதனோட எங்கள்கிட்ட விருப்பத்தை மட்டும் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களை எல்லோரும் போவோன்னு சொல்லி எவ்வளோ எங்களை கேட்க ஒவ்வொரு தவணை சொல்லிக் கொண்டே இருந்து இந்த கிழமை அனுப்பலாம், அடுத்த கிழமை அனுப்பலாம், வார மாதம் அனுப்பலாம், முடிவு வரட்டுக்கும் பதில் வரட்டுக்கும்னு சொல்லி அவைய இதுகளை நாங்கள் கேட்டு கேட்டு கொண்டு வந்து எங்களுக்கு கொடுமை தாங்கிற நிலையிலே நாங்களாக எங்கள் பக்கத்துக்கு வந்து இருக்கிறோம். இதுதான் எங்களுக்கு இனிமேல் சந்தை. நாங்கள் எங்கேயுமே அகர இயலாது. எதுவுமே எங்களை ஒன்றும் எங்களுக்கு வந்து எங்களை ஒரு விதமான பதிலும் எங்களுக்கு கேட்க வேண்டாம். நாங்கள் அவ்வளோ ஒரு துன்பங்கள் துயரங்கள் கவலைகளோடு இருக்கிறோம். சாக கொடுத்தவை இழந்த மாதிரி வந்து இருக்கிறோம். இனிமேல் மட்டும் இதை விட்டு நாங்கள் அகலவே முடியாது. எங்களோட வந்து எது விதமான பதில் கதைக்கவும் வேண்டாம். ஏன் வந்தீர்கள், எதுக்கு வந்தீர்கள், போங்கோ வாங்கோ எதுவுமே கதைக்கவும் கூடாது. கதைச்சா புனிதனமான வார்த்தைகளால் நாங்கள் கதைப்போம்.
இல்ல மழை மற்ற இலவசமாக இலவசம் பத்தாது எங்களுக்கு. இந்த யாகம் தான் யாரும் சரி வந்து நாங்கள் இந்த யாரும் செய்ய கட்டாயப்படுத்தி எங்களை பக்கத்து தான் செக்ரட்டரி வந்தாங்க வந்து ஆடுதான். நாங்கள் வியாபாரம் செய்து கஷ்டப்படுறோம் இருந்தாங்க வந்து எங்களுக்கு யாரும் இங்கே இதுதான் வசதி, இதுதான் செய்வோம் நாங்கள். வேறு நாங்கள் போக மாட்டோம்.